அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய இல்லத்தில் காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷால் நடத்தப்பட்ட அராஜக தாக்குதலையும், அதைத் தொடர்ந்து முன்னாள் இராணுவ வீரர் அண்ணன் அமல்ராஜ் அவர்களும் அண்ணன் சுபாகர் அவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட செய்திகள் எல்லோருக்குமே தெரிந்த செய்திகள் தான். ரெண்டு பேரையும் முதல்ல ஜாமீனில் வெளியே எடுக்க வேண்டும் என்கிற முயற்சியில் ஆரம்பத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை அவங்க தீவிரமாக ஈடுபட்டு வந்தார்கள். ஏற்கனவே கீழமை நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்காத காரணத்தால் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த ஜாமீன் மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. அந்த விசாரணையின் முடிவில் உயர்நீதிமன்றம் இருவருக்கும் ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். இந்த வழக்கு நிற்காது, ஜாமீன் கிடைத்துவிடும் என்று நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். இன்னும் சொல்லப்போனால் கீழமை நீதிமன்றத்திலேயே இந்த ஜாமீன் நமக்கு கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அங்கே கிடைக்காமல் அது காலம் தாழ்த்தப்பட்டது. இப்போ உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைத்திருக்கிறது. அநேகமாக நாளை இருவரும் ஜாமீனில் வெளியே வந்து விடுவார்கள். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பேச வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த விசாரணையின் போது திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் வைத்த வாதங்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். இவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கவே கூடாது, என்ன நடந்தாலும் ஜாமீனை கொடுக்க கூடாது என்பதுதான் திமுக அரசினுடைய நிலைப்பாடாக இருந்திருக்கிறது. அதற்கு திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அந்த காவல் ஆய்வாளர் மேல இவங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்கிறாரு, துப்பாக்கி வைத்திருக்க கூடாது, தனிப்பட்ட பாதுகாப்புக்காகத்தான் பயன்படுத்த வேண்டும், இவர் இங்கே பயன்படுத்தி இருக்கிறாரு, அந்த துப்பாக்கி வெடிச்சிருந்தோம்னா யார் பொறுப்பேற்பது என்று சொல்லி ஏதோ அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டியது போன்றும், ஆனால் அமல்ராஜ் அவர்கள் தான் காவல் ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்தியது போன்றும் ஒரு பச்சையான பொய்யை நீதிமன்றத்தில் நின்று கொண்டு திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் பேசுவார் என்றால் இந்த அரசு எவ்வளவு கேடுகெட்ட கேவலமான அரசாக இருக்கும். அறம் என்பதும் உண்மை என்பதும் மனச்சான்று என்பதும் இந்த அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் துளி அளவு இருந்திருந்தால் கூட இப்படி ஒரு பச்சை பொய்யை நீதிமன்றத்தில் சொல்லி வாதிட்டிருக்க மாட்டார்கள். எல்லாருமே பார்த்தார்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்த்தது. அத்தனை முதன்மையான காட்சி ஊடகங்களிலும் அந்த காணொலி வெளியானது. யார் யார் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்பது வெளிப்படையா தெரியுதுங்க. அந்த காவல் ஆய்வாளர் வர்றதே திட்டமிட்டு தாக்குதல் நடத்துவதற்கு வர்றாரு பிரவீன் ராஜேஷ். வந்தவர் கதவை தட்டுறாரு. கதவை தட்டியதும் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் கதவை திறக்கிறாரு. ரெண்டே நிமிடம் தான். உடனே அவருடைய கழுத்தை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து அவரை தர தரவென அவர் மீது தாக்குதல் நடத்தி அவரை இழுத்து சென்று காவலர்களுடைய வாகனத்தில் ஏற்றி அழைத்து சென்றது வெளிப்படையாக ஆவணமாக இருக்கிறது. நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு அநீதி நடக்குதுன்னு பாருங்க. தாக்குதல் நடத்தியவர் மீது ஆதாரங்கள் இருக்கிறது. ஆதாரங்கள் இருந்ததற்கு பிறகும் இவ்வளவு பெரிய ஒரு அநீதி இங்க நடக்குது அப்படின்னா எப்படி பார்ப்பது நம்ம? அப்ப எவ்வளவு ஒரு மோசடித்தனமான ஒரு ஆட்சியும் அரசும் இங்க நடக்குதுன்னு பாருங்களேன்.
தாக்கிய நபர் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லைங்க. அவ்வளவு தாக்குதல் நடத்துகிறார் அவர், வெளிப்படையாக தெரிகிறது ஆதாரங்களோடு, எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் தாக்கப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை. அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு? இது எல்லோருக்குமான அரசு என்று சொல்லி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரே, இதுதான் எல்லோருக்குமான அரசா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணமா? இப்படிதான் நீங்கள் ஆட்சி நடத்துவீர்களா? காவல்துறை இதனுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், உங்களுடைய கவனத்திற்கு இது வந்து செல்கிறதா இல்லையா? உங்களுக்கு தெரிந்துதான் இது நடக்கிறதா இல்லை உங்களுக்கு தெரியாமல் நடக்கிறதா? நிறைய பேர் சொல்றாங்க அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, அவருடைய துறையில் என்ன நடக்கிறது என்பதும் தெரியாது, தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதும் தெரியாது, இங்கே அதிகாரிகளுடைய ஆட்சி தான் நடக்கிறது, அவருடைய ஆட்சியெல்லாம் நடக்கலை என்றெல்லாம் சிலர் அவர் மீது தொடர்ந்து விமர்சனங்களை எல்லாம் வைக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் பார்க்கிறப்போ உண்மையிலேயே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்து நடக்கிறதா இல்லை தெரியாமல் நடக்கிறதா என்கிற கேள்வி எழுகிறது. தெரிந்து நடக்கிறது என்றால் இதை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஒரு சர்வாதிகாரியாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் மாறி இருக்கிறார். இல்லை தெரியாமல் நடக்கிறது என்றால் உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறையில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் நீங்கள் எல்லாம் எதற்காக முதலமைச்சர் பதவியில் இருக்கிறீர்கள் என்கிற கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இப்போ தாக்கப்பட்ட நபர்கள் மீது அவ்வளவு நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து வெளியே வரவே விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி அவ்வளவு தீவிரமாக இந்த அரசு, திமுக அரசு வேலை செய்யுது இல்லையா? தாக்கிய பிரவீன் ராஜேஷ் மீது சின்னதாக ஒரு நடவடிக்கை. பொதுவாக இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய, செயல்களில் ஈடுபடக்கூடிய காவலர்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பணியிட மாற்றம் செய்வாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதுதான் உச்சபட்ச நடவடிக்கை, டிரான்ஸ்ஃபர் தான். இல்லை என்றால் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இது எதுவுமே இல்லையேங்க, எந்த செய்தியுமே இல்லை. ஒரு சாதாரணமாக எந்த தவறும் செய்யாத ஒரு மனிதன் மீது ஒரு காவல் ஆய்வாளர் காவல் ஆய்வாளராக இருக்கிறார் என்கிற ஒரே காரணத்திற்காக கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தி அவர் வந்து சுதந்திரமா அதுக்கப்புறமா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், சட்ட சிக்கல் இல்லாமல், எந்த விதமான நடவடிக்கையும் அவர் மீது இல்லாமல் அவர் வந்து சுதந்திரமாக நடமாட முடியும் என்றால் அப்போ இது என்ன மாதிரியான ஒரு தேசம், என்ன மாதிரியான ஒரு நாடு, இங்கே இருக்கக்கூடிய சட்டமும் நீதியும் எப்படி இருக்கிறது என்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகிறதா இல்லையா? எந்த தவறும் செய்யாமல் கிட்டத்தட்ட 2 வார காலம் 2 பேர் சிறையில் இருக்கிறாங்கங்க. இதற்கு யார் பொறுப்பேற்பது? இப்போ நீதியரசர் அவர்கள் அவங்க வந்து இதுக்கு மேல அவங்க சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி திமுக அரசுக்கு ஒரு செருப்படியை கொடுத்து ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஜாமீன் வழங்கப்பட்டது என்பது திமுகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செருப்படி. திமுக அரசுக்கு செருப்படி கிடைக்கும் என்று தெரிந்தும் நீதிமன்றத்தில் போய் இவங்க வைக்கக்கூடிய வாதங்களை பாருங்களேன். இது ஏதோ அண்ணன் அமல்ராஜ் அவர்களையும் அண்ணன் சுபாகர் அவர்களையும் குறிவைத்து நடத்திய செயல் இல்லை. இது முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட நகர்வு. அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை எதிர்கொள்ள முடியல. அஞ்சு நடுங்குகிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அஞ்சு நடுங்குகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு அண்ணன் சீமான் அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்து. எதையெல்லாமோ செய்து பார்த்தார்கள், என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க.
அவதூறுகளை பரப்பி பார்த்தார்கள், அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவி பார்த்தார்கள், எதையெல்லாமோ செய்து பார்த்தார்கள். எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கி நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து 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 மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இல்லையா? அதை சகித்து கொள்ள முடியலை இவர்களுக்கு. அப்ப இதே போன்ற தாக்குதலை நடத்தி உளவியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சியினரை, ஆனால் சீமான் அவர்களை உளவியல் ரீதியாக அவங்களை வந்து சோர்வடை செய்து விடலாம் என்கிற காரணத்திற்காகத்தான் இது செய்யப்படுகிறது. இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எப்போதும் திமுக தான் ஆட்சியில் இருக்கும் என்று. இந்த பிரவீன் ராஜேஷ் போன்றவர்கள் நினைப்பார்கள், திமுக அரசு நமக்கு துணையா இருக்கு, அதனால நம்ம வந்து துணிந்து நின்று இது போன்ற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளில் ஈடுபடலாம் என்று இது போன்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறார். பாவம் அவருக்கும் தெரியாது, திமுகவினருக்கும் தெரியாது, திமுக இனி ஒரு முறை தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப் போவதில்லை என்று. இந்த அதிகார திமிரில் இவர்கள் ஆடக்கூடிய அத்தனை ஆட்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அதிகார திமிர் தானே. அதிகார திமிர் இல்லாமல் வேற என்ன? அதிகார திமிர் இல்லாம காரணமே இல்லாமல் வீடு புகுந்து ஒரு தாக்குதலை இவர் நடத்துவாரா? இதே திமுகவினுடைய தலைவர் மீது இப்படி ஒரு தாக்குதல் நடத்த முடியுமா? பிரவீன் ராஜேஷால் செய்ய முடியுமா? இல்லை நாளைக்கு நீங்கள் வந்து திமுக ஆட்சி மாறுகிறது, ஆளுங்கட்சியாக ஒரு கட்சி இருக்கிறது, அந்த கட்சியினுடைய தலைவர் மீது நீங்கள் வந்து இது போன்று அவருடைய வீட்டில் போய் நீங்கள் தாக்குதல் நடத்த முடியுமா? நடத்த முடியுமா? உங்களுக்கு தாக்குதல் நடத்த வேண்டும் என்றால் திமுகவினர் அவ்வளவு அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். பெண் காவலரிடம் அத்துமீறுகிறார்கள் திமுகவினர். செய்திகள் இருக்கிறது ஆதாரங்களோடு. அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் உங்களுக்கு எடுக்க முடியல. இப்போ அண்ணன் அமல்ராஜ் அவர்களுக்கும் அண்ணன் சுபாகர் அவர்களுக்கும் ஜாமீனை மறுத்த இவர்கள் திருவண்ணாமலை கோயிலில் திமுகவினுடைய நிர்வாகி ஸ்ரீதரன் என்பவர் அவர் வந்து அங்கே பாதுகாப்புக்கு நின்ற பெண் காவலரை வந்து அரைஞ்சிட்டாரு, அவர் மீது தாக்குதல் நடத்திட்டாரு, அடிச்சிட்டாருங்க. அவருக்கு உடனடியாக ஜாமீன் கொடுக்கப்படுகிறது. அந்த ஜாமீனை இவர்கள் மறுத்தார்களா? திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர். எத்தனையோ சம்பவங்கள் இருக்கிறது. கைது செய்ய வேண்டும் என்றால் முதலில் கைது செய்ய வேண்டியது இதை திமுகவில் இருந்து ஆளுங்கட்சியிலிருந்து அயோக்கியத்தனங்களை அராஜகங்களை நாங்கள் ஆளுங்கட்சிங்கிற திமிரில் இதை போன்று காவலர்கள் மீதே தாக்குதல் நடத்தக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள், பெண் காவலர்கள் மீதே தாக்குதல் நடத்தக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள், பெண் காவலர்களை பாலியல் ரீதியாக சீண்டக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். திமுகவில் பல சம்பவங்கள் இருக்கிறது, நடந்திருக்கிறது. அவர்கள் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு மேல நடவடிக்கையே கிடையாது. நடவடிக்கையெல்லாம் யார் மேல? அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ, அரசுக்கெல்லாம் எதிராக யாரெல்லாம் எழுதுகிறார்களோ, அரசுக்கு எதிராக அரசினுடைய தவறுகளை யாரெல்லாம் நியாயமான முறையில் சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை. வழக்கு பதிவு செய்கிறது, கைது செய்கிறது, சிறையில் அடைக்கிறது, குண்டாஸ் போடுறது, வெக்கமே இல்லாமல் சூடு சொரணம் எதுவுமே இல்லாமல் திரும்ப திரும்ப குண்டாஸ் போடுறது, கைது பண்ணி சிறையில் அடைக்கிறது. இப்படிதான் இவர்களுடைய செயல்பாட்டை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் இவர்களுக்கு செருப்படி கொடுத்து ஒரு உத்தரவை போட்டிருந்தார் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கில். இது போன்ற அரசியல் காரணங்களுக்காக இது போன்று கைது நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபடுவதை கடுமையாக அவர் கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் இது போன்ற வழக்குகளில் எல்லாம், அதாவது அரசியல் காரணங்களுக்காக போடப்படக்கூடிய இந்த வழக்குகளில் நீதிமன்றம், கீழமை நீதிமன்றங்கள் தாமாக முன் வந்து நீங்க வந்து இதில் வந்து தலையிட வேண்டும், அரசியல் காரணங்களுக்காக போடப்படக்கூடிய வழக்குகளில் எல்லாம் நீங்க வந்து ரிமாண்டை மறுக்க வேண்டும் என்று நீதியரசர் அவர்களை பேசக்கூடிய அளவிற்கு இந்த திமுக ஆட்சியின் அவலம் இருக்கிறது. திமுக அரசு என்ன நினைக்குதுன்னா, இது போன்ற அடக்குமுறை ஒடுக்குமுறையை ஏவினால் பயந்துருவாங்க, பேச மாட்டாங்க என்று நினைக்கிறது. இது போன்ற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவ ஏவ ஏவத்தான் உங்களுக்கு எதிராக பேச வேண்டாம் என்று நினைத்து அமைதியாக இருக்கக்கூடிய மக்களும் உங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிப்பார்கள். ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் பார்த்த சம்பவங்க இது. ஆதாரங்கள் காணொலியாக அத்தனை ஊடகங்களும் வெளியானது. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த செய்தியையும் பார்ப்பார்கள் இல்லையா? ஏய்யா, நீ வந்து தாக்குதலையும் நடத்துவ, தாக்குதல் நடத்திட்டு 2 வார காலம் சிறையிலும் அடைப்பாய், எந்த தவறும் செய்யாமல் 2 வார காலம் அவங்க சிறையிலும் இருக்கணும், ஆனாலும் அவர்களுக்கு நீ வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் காவல் ஆய்வாளரை தாக்கியதாக ஒரு பச்சையான ஒரு பொய்யை இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே நீ வந்து சொல்லுவேன்னா, அப்ப இந்த அரசும் இந்த ஆட்சியும் எவ்வளவு அயோக்கியத்தனமான ஆட்சி என்பதை மக்கள் புரிந்து கொள்ளாமலா இருப்பார்கள். இவர்களுடைய போலி முகத்திரைகள் அத்தனையும் இது போன்ற இவர்களுடைய அடக்குமுறைகளில் கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது அவர்களுக்கு தெரியல, அவர்களுக்கு தெரியல. அதிகார திமிரில் இருக்கிறப்ப தெரியாது இல்லையா? ஆணவத்தில் ஆடுறப்போ தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதெல்லாம் தெரியாது. அது எப்போ தெரியும் என்றால், இந்த அதிகார திமிருக்கு வருகிற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் இல்லையா? அப்போதுதான் இவர்களுக்கு தெரியும் இவர்கள் செய்தது மிகப்பெரிய வரலாற்று பிழை என்பது.